மட்டக்களப்பு மாவட்டத்தில் தற்போது எரிபொருள் நிலையங்களுக்கு முன்னால் வரிசைகள் காணப்படுவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. உண்மையில் நான் அது சம்பந்தமாக பெட்ரோலிய கூட்டுத்தாபன கிழக்கு மாகாண பிராந்திய முகாமையாளருடன் நேற்றும் கலந்துரையாட இருந்தேன், இன்றைக்கும் தற்பொழுதும் கூட கலந்துரையாட இருந்தேன். அவர் பெட்ரோலும் தேவையான அளவுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் நமது மாவட்டத்தின் நாளாந்த தேவை 1,65,000 லிட்டர். ஆனால் இன்று மட்டும் அவர்கள் இதுவரையில் 2,31,000 லிட்டர் தான் மட்டக்களப்பு மாவட்ட ஸ்டோர்ஸில் இருந்து விநியோகித்திருக்கிறார்கள். அதை விட சப்கஸ் கந்தையிலிருந்து 72,000 லிட்டர் விநியோகித்திருக்கிறார்கள். இன்னும் 18,000 லிட்டர் அவர்கள் விநியோகிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். ஏறத்தாழ 35 பவுஸ் 6,600 லிட்டர் பவுசுகள் 35 இன்றைய தினத்தில் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு அனுப்பியிருக்கேன்னு சொல்கிறார். அதோட இப்போ கலந்துரையாடிய போது கிடைக்கப்படுவதால் உண்மையில் ஒரு குறித்த எரிபொருள் நிலையத்தில் நாளாந்தம் விற்பனை நடக்கிறது 3000 லிட்டர் மட்டும். ஆனால் இன்றைக்கு காலையில் அனுப்பின 6,600 லிட்டரும் முடிவடைந்திருக்கு. ரெண்டாவது தேவையில்லாமல் சேர்க்கிறதா இருக்கிறது தெரிய வருது. இப்போ நிலைமை ஒரு கட்டுக்கடங்காத நிலைமையில் இருக்கைக்குள்ள இப்படி செய்தால் கூட பரவாயில்ல. இன்றைக்கு இப்போ நிலைமை சுமூகமாகி கொண்டு வரைக்குள்ள தேவையில்லாமல் இப்படியான தட்டுப்பாடுகளை செயற்கையாக ஏற்படுத்த தேவையில்லை. அதை விட அடுத்த ஓடர்களுக்கு இப்போ தாங்கள் டீசலுக்கு அனுப்பின பவுசரையும் இப்போ திருப்பி பெட்ரோலோட வர சொல்லியிருக்கா. அப்போ அதுவும் வரப்போகுது. இப்போ நாளைக்கு சமயத்தில் பெட்ரோல் வாங்குறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கும், ஸ்டாக் வந்த பிறகு. அதனால் தேவையில்லாமல் பதட்டப்பட தேவையில்லை. பதட்டப்பட்டு மக்கள் பெட்ரோலை சேகரிக்கும் பொழுது அத்தியாவசிய தேவைக்கு பிரயாணம் செய்ய வேண்டிய உத்தியோகத்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பெட்ரோல் கிடைக்காத நிலைமை ஏற்படும். நிலைமை சுமூகமாக இப்போ சில வேளைகளில் இன்றைய தினம் பாதைகள் திறக்கப்படக்கூடிய சூழ்நிலைங்கான தற்போதும் பாதை தொடர்பு இருக்கின்றது. இப்போ இன்றைக்கு கொழும்புலேருந்து வாரது மத்தளை அந்த ரூட்டால் வருகுது பவுசர். அப்போ அதால் நாங்கள் பதட்டப்பட தேவையில்லை. பொதுமக்கள் செயற்கை தட்டுப்பாட்டை ஏற்படுத்தாமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். தேவையில்லாத வதந்திகளை மக்கள் நம்ப தேவையில்லை. அரசாங்கம் இப்போ நிலைமை சுமூகமாகி கொண்டு வருகின்றது. வருகின்ற நேரத்தில் இது தேவையில்லை. எப்படி நடந்தாலும் இன்றைக்கு இந்த பாதையால் திறப்படாவிட்டி கூட மற்ற பாதையால் கொண்டு வரதுக்கு வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதால பொதுமக்கள் தேவையற்ற பதட்டத்தை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.